கேட்பு கூட்டமே சட்டப்படி தவறானதாகும். இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த கருத்து கேட்பு கூட்டமே சட்டப்படி தவறானதாகும். ஏன்னு கேட்டீங்கன்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் வட்டம் அரசம்பாளையம்ங்கிற ஒரு கிராமத்துல மணிகண்டன்ங்கிறவங்களும் பரமசிவங்கிறவங்களும் ஒரு கல்குவாரிக்கு வந்து அப்ளை பண்றாங்க. அப்ளை பண்ணும்போது அவங்க ஆயிரத்தி முன்னூறு பக்கம் கொண்ட ஆவணத்தை சமர்ப்பிக்காங்க. ஆனா இன்னைக்கு நடக்கிற இந்த கருத்து கேட்பு கூட்டத்துல இந்த கல்குவாரிக்காரங்க, அதாவது சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடு அறிக்கை இருக்கிறது வந்து நாற்பத்தஞ்சு ஆவணங்கள் இருக்கணும். இந்த சுற்றுச்சூழல் அறிக்கையில தாக்கல் செய்ய வேண்டிய ஆவணங்கள் நாற்பத்தஞ்சு ஆவணங்கள் இருக்கணும். ஆனா இங்க அவ்வளவு ஆவணங்களும் மறைக்கப்பட்டு வெறும் பதினஞ்சு ஆவணங்கள் மட்டும்தான் இன்னைக்கு இங்க காட்டப்பட்டிருக்கு. இந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் காட்டப்பட்ட ஆவணங்கள் வெறும் பதினஞ்சு ஆவணங்கள், கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆவணங்கள் மறைக்கப்பட்டுதான் இந்த கருத்து கேட்பு கூட்டம் நடக்கு. அதனாலதான் சொல்றேன், இந்த இன்னைக்கு நடக்கக்கூடிய கருத்து கேட்பு கூட்டமே சட்டப்படி தவறு. முதல்ல என்னுடைய கருத்து அதான். அதுக்கு பிறகு கேட்டீங்கன்னா, சிறு கனிம சலுகை விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது பிரிவு முப்பத்தி ஆறு ஒண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு விதி இருக்குது. அது ஒரு சட்டம் இருக்குது. இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு இடத்துல கல்குவாரி அமைய இருக்குதோ அந்த இடத்தில் இருந்து முன்னூறு மீட்டர் தொலைவில் ஒரு காற்றாலையோ அல்லது உயர் மின் அழுத்த கோபுரமோ ஒரு அந்த மாதிரியான எலக்ட்ரிஷியன் சம்பந்தப்பட்டது இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த விதி சொல்லுது. அதற்கு பிறகு என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, முன்னூறு மீட்டர் தொலைவில எந்த விதமான குடியிருப்பும் இருக்கக்கூடாதுங்கிறது இந்த விதி தான் சொல்லுது. அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நூறு வருஷத்துக்கு முன்ன, ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்ன அந்த இடங்கள்ல, அதாவது கல்குவாரி அமைக்கக்கூடிய இடத்துல இருந்து முன்னூறு மீட்டர் தொலைவில நூறு வருஷத்துக்கு முன்ன கூட்டி அவங்க வாழ்ந்து இன்னைக்கு அந்த வீடு இடிஞ்சு இன்னைக்கு தரமட்டமா கிடந்தாலும் அரசு என்ன சொல்லுது, அது வீடாகத்தான் கருதப்படும் என்று அந்த அரசாங்கமே சொல்லியிருக்கு. அதுக்கான ஆவணமும் இருக்கு. ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி அங்க குடியிருந்தாங்க, இன்னைக்கு அந்த வீட்டு அங்க குடியில்ல, மக்கள் இல்ல, அதனால அந்த வீடை அங்கீகரிக்க முடியாது அப்படிங்கிறது இந்த விதி. அதாவது அவங்களுக்கு அந்த வீடா தான் அங்கீகரிக்க முடியுங்கிறதும் இந்த விதியில இருக்குது. அதற்கான ஆவணமும் இதுல இருக்குது. அதற்கு பிறகு கேட்டீங்கன்னா, இந்த கல்குவாரி அமைக்கக்கூடிய சர்வே எண், அதாவது நூத்தி நாற்பத்தி ஒன்பது பார் ஒன்பது இந்த சர்வே நம்பர்ல இருந்து காற்றாலை கிட்டத்தட்ட எவ்வளவு தூரத்துல இருக்கீங்கன்னு கேட்டீங்கன்னா இருநூறு மீட்டர் தொலைவில தான் ஒரு ரெண்டு காற்றாலை இருக்குது. இந்த ரெண்டு காற்றாலையும் கிட்டத்தட்ட இருநூறு மீட்டர் தொலைவில தான் இருக்கு. அப்படி இருந்தாலும் இந்த சட்ட விதிகளுக்கு படி இன்னைக்கு இந்த கல்குவாரிக்கு அனுமதி வழங்க முடியாது. அதற்கு பிறகு ஒரு சட்ட சட்டம் இதே சட்டம் ஒன்னொன்னு சொல்லுது. என்ன சொல்றீங்கன்னா, நீர்வழி பாதை, நீர்வழி பாதை, நீர்வழி ஓடை, இந்த மாதிரி நீர்பிடிப்பு, இந்த மாதிரி இடங்கள் ஐம்பது மீட்டருக்குள், இந்த கல்குவாரி அமையக்கூடிய இடத்திலிருந்து ஐம்பது மீட்டர் தொலைவில் அப்படியான நீர்வழி பாதை இருந்தால் அந்த கல்குவாரிக்கு அனுமதி வழங்க முடியாதுன்னு சொல்லி இந்த சட்டம் சொல்லுது. ஆனா இங்க ஐம்பது மீட்டருக்கு இல்ல நாற்பத்தஞ்சு மீட்டர்ல ஒரு நீர்வழி பாதை இவங்க கொடுத்த இந்த மேப்ல தெளிவா இருக்கு. அதற்கான கூகுள் மேப் எங்களோட ஆவணமா இருக்கு. நாற்பத்தஞ்சு மீட்டர்ல தான் இருக்குது. ஆனா இங்க காட்டப்பட்ட ஆவணத்துல ஐம்பது மீட்டருக்கு அப்பால் நீர்வழி ஓட இருக்குன்னு சொல்லி என்ன செஞ்சிருக்கு, காட்டப்பட்டிருக்கு. இப்படி எல்லாமே இங்க நடத்தக்கூடிய இந்த எல்லாமே இந்த விதிமீறலுக்கு உள்ளதா இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த கல்குவாரி அமைந்திருக்கக்கூடிய இந்த இடத்துல இருந்து கிழக்கு பக்கத்துல சர்வே எண் நூத்தி ஐம்பத்தி ரெண்டுல தொண்ணூறு மீட்டர் தொண்ணூறு மீட்டர் தொலைவில் ஒரு வீடு இருக்கு. இந்த கல்குவாரி அமைந்திருக்கிற இடத்துல இருந்து கிழக்கு புறம் சர்வே எண் நூத்தி ஐம்பத்தி ரெண்டுல தொண்ணூறு மீட்டர் தொலைவில் ஒரு வீடு இருக்கு. அதே போல இந்த கல்குவாரி அமைந்திருக்கிற இடத்துல இருந்து வடக்கு பக்கத்துல சர்வே எண் நூத்தி நாற்பத்தி எட்டுல இருநூத்தி இருபத்தி ஐந்து மீட்டர் தொலைவிலையும் ஒரு வீடு இருக்கு. ரெண்டாச்சா? மூணாவது, இந்த கல்குவாரிக்கு தென்மேற்கு சர்வே எண் நூத்தி அறுபதுல இருநூத்தி நாற்பது மீட்டர் தொலைவிலையும் ஒரு வீடு இருக்குது. இது எல்லாமே இங்க மறைக்கப்பட்டு இருக்குது. அது மட்டும் இல்ல, நாலாவது தென்மேற்கு சர்வே எண் நூத்தி ஐம்பத்தி ஆறு நூத்தி ஐம்பத்தி ஏழுல ஒரு வீட்டு மனையும் இருக்குது. இது எல்லாமே இவங்க சொல்லக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது சிறு கனிம சலுகை விதி முப்பத்தி ஆறு ஒன்றின் கீழ் இந்த கல்குவாரி நடத்துறதுக்கு எந்த விதமான அனுமதியும் வழங்கவே முடியாது. அதற்கான ஆவணங்கள் இங்க இருக்கு. இது எல்லாமே கூகுள்ல இருந்து எடுக்கப்பட்ட ஆவணங்கள், அதே போல அரசாங்கத்திலிருந்து வாங்கப்பட்ட ஆவணங்கள் தான். நாங்க ஒன்றும் புதுசா தயாரிக்கல. அதாவது நீர்வழி பாதைகள் வந்து உங்களுடைய நம்மளுடைய தனி நபர் இடத்தில் இருந்தாலும், ஒரு நீர்வழி பாதை வந்து நம்மளுடைய பட்டா இடத்துல இருந்தாலும் அந்த நீர்வழி பாதையை அடைப்பதற்கு யாருக்கும் உரிமை இல்லை, அது அரசுக்குத்தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி அரசு சொன்ன அந்த ஆவணமும் இருக்கு. அப்ப நீர்வழி பாதை எங்க இருந்தாலும் அது அரசுக்கு தான் சொந்தம். அப்படி இருக்கும்போது இந்த கல்குவாரியிலிருந்து நாற்பத்தி ஐந்து மீட்டர் தொலைவில் தான் இந்த நீர்வழி ஓட போகுது. அதனால இந்த கல்குவாரிக்கு அனுமதி வழங்கக்கூடாது. அதே போல மே இருபத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விருதுநகர் மாவட்டம் ஆவையூர் கிராமத்துல நடந்த ஒரு வெடி விபத்துல அங்க ஏற்பட்ட உயிரிழப்புகளும் அங்க நடந்த பலிகளும் வேறு எங்கும் நடக்க கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த முன்னூறு மீட்டர் தொலைவில எந்த குடியிருப்பும் இருக்கக்கூடாதுங்கிற விதியும் உருவாக்கப்பட்டிருக்குங்கிறதையும் நீங்க அரசு அதிகாரிகள் மறந்துடாதீங்க.
அதாவது இந்த இதுல வந்து இன்னொரு ஆவணமும் நான் இதுல வச்சிருக்கிறேன். என்ன ஆவணம்னு கேட்டீங்கன்னா, இந்திய மின்சார சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பிரிவு எண்பத்தி மூணு ரெண்டு. இந்த பிரிவு என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மின்னழுத்த கோபுரமோ இல்ல ஒரு காற்றாலைக்கு வரக்கூடிய ஒரு மின்னழுத்த வயரோ இருந்தால் முன்னூறு மீட்டர் தொலைவில் தான் கல்குவாரி இருக்கணும்னு சொல்லி இந்த இந்திய மின்சார சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பிரிவு சொல்லுது. அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த காற்றாலை இருநூறு மீட்டர் தொலைவில் தான் உயரழுத்த மின் கோபுரமும் போகுது. அதற்கான ஆவணங்களும் இதுல இருக்குது. ஆகவே இந்த கருத்து கேட்பு கூட்டம் வந்து முதல்ல வந்து இங்க காட்டக்கூடிய ஆவணங்கள் எல்லாமே வந்து அது சுற்றுச்சூழல் சார்பாக காட்டக்கூடிய ஆவணங்கள் நாற்பத்தி ஐந்து ஆவணங்களில் வெறும் பதினைந்து ஆவணங்கள் மட்டுமே இங்கே வந்து அந்த நம்முடைய வெப்சைட்லேயே பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுவே கிட்டத்தட்ட முப்பது ஆவணங்கள் மறைக்கப்பட்டிருக்கு. இங்க காட்டப்படக்கூடிய ஆவணங்களுமே கிட்டத்தட்ட அவ்வளவுமே மறைக்கப்பட்ட ஆவணங்களாக இருக்குது. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது சிறு கனிம விதி சலுகை விதி பிரிவு மூணின் கீழே வந்து முப்பத்தி ஆறு பிரிவு ஒன்னின் கீழே வந்து இந்த கல்குவாரி அமைகிறதுக்கு எந்த விதமான முகாந்திரமும் இல்லை. அதை அனுமதிக்க கூடாது. சட்டத்தின்படி இந்த கருத்து கேட்பு கூட்டம் நடத்தணுங்கிறது சட்ட சட்டத்தின்படிதான் இது நடக்கணும். இந்த விதிகளுக்கு உள்ள இந்த கல்குவாரி வந்து இருந்தால் இயங்கலாம். ஆனால் அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த கல்குவாரிக்கு எந்த விதமான அனுமதியும் வழங்கக்கூடாது என்பதை அழுத்த திருத்தமாக நான் பதிவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.